எப்படி வாழ போறேன் நானே நானே.
அப்பாடா அப்பா இந்த அநியாய தேசத்தில் எப்படி வாழ போற நானே நானே
அப்பாடா அப்பா இந்த அநியாய தேசத்திலே எப்படி வாழ போறேன் நானே நானே. குடிக்க கட்சிக்கும் இல்ல, கட்ட கட்டையும் இல்ல, எப்படி வாழ போறேன் நானே நானே.
நானே நானே.
எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த சித்தூர் கிராமத்துல ஏழ்மை குடும்பத்துல பிறந்தவன். என் பேர் தான் விறகு வெட்டி வேலை. என் மொண்டாட்டி பேர் வேலாயிங்க. அவ வேலாய் இல்ல, சுத்தமான லோலாய். சனின மூணாம் தரமா எத்தாந்து என் தலையில கட்டாங்கப்பா. பம்புக்கார வாயாடி ஆகிறா. காட்டுக்கு போய் விறகு வெட்டு மாட்டி கஞ்சியை தடி தொட்டு வந்தப்பா. போய்தோ புளியாமத்துக்கு மேல 4 மாறு வந்து கம்யூனிட்டி முண்டை ஆளை காணும். இன்னைக்கு வருஷம் ஒரு முடிவு எடுத்துறேன். ஒண்ணு அடிக்கிற அடி அவங்க ஆத்தா வீட்டுக்கு அவ போகணும், இல்ல எங்க ஆத்தா வீட்டுக்கு நான் போகணும்.
நல்லதொரு குடும்பம் புடுக்கட்டும்.
நாய் வந்து புடுங்கும். பொட்டி கரப்பா, பொட்டி கரப்பா, பெட்டிக்காரப்பா, வணக்கம்.
பொட்டி கரப்பனா ஓ பெட்டிக்காரப்பா அண்ணா சௌக்கியமா?
சவுக்கு மரம் எடுத்துட்டு வேலிக்கட்ட மரம் வச்சுட்டேன்.
நிலம்தானா?
நிலத்தெல்லாம் வித்துட்டு சாமிய சோமங்கலத்துல கரையாவது மொத்தம் லுங்கி தான் போலாம்.
சேமமா? நான் நல்லா இருக்கியா கேக்குறேனா?
நானும் நல்லா இருக்கிறேன், என் மொண்டாட்டியும் நல்லா இருக்கிறான்.
அவங்க சூப்பரா இருப்பாங்களே,
என்ன கேட்டாங்களா? என் மொண்டாட்டி சூப்பரா இருக்கிறான்னு ஒண்ணு காட்டினா?
தப்பா நினைக்காதுண்ணா. மகாலட்சுமி போல தெய்வ கடாட்சமா இருப்பாங்கண்ணா.
யார் என் மொண்டாட்டிய?
ஆமா,
என் மொண்டாட்டி காட்டேரி மாதிரி இருப்பாங்க. அவன் முகத்துல முடிச்சு வேற வேட்ட போனா ஒண்ணு முள்ளு வந்து கல்ல அடிக்கும், இல்ல கத்தியால கை வெட்டிக்குவேன்.
அன்னைக்கு சின்ன மேல ஒருத்தன் பார்த்த யாரு அது?
அதே எதிர்விட்டு பாப்பா அப்பப்ப கோயம்பு வாங்கி வந்து தின்னு மேல வந்து உட்காரும்.
பாப்பாவா பீப்பாவா?
பீப்பாவோ பாப்பாவோ.
சரி அண்ணா.
சாமியா, நான் தான் விறகு வெட்டி வேலைங்க.
ம்
காட்டுக்கு வந்து 5 சமயம் விறகு வெட்டினேன். என் மொண்டாட்டிய கஞ்சியா தான் சொன்னங்க. இது வரலாம் ஆளையா காணும். இந்த 5 சமயம் விறகு எடுத்து போய் பக்கத்துல தெரிய கிராமத்துல வித்துட்டு 12 5 கிலோ கவர்மெண்ட்டுக்கு 145 ரூபா பில்லு கட்டி ஆகணும். நான்
அண்ணா வேற கூடவா பில்லு வாங்குறாங்க.
கவர்மெண்ட்ல வாங்கலைங்க, நான் மாமூலா எடுத்து போய் கட்டிருக்கேன்.
ஏன்
கடை தந்த உடனே முதல் பில்லு நம்மளுக்கு தான்.
அண்ணா?
145.
அதான் இதுண்ணா.
அண்ணா ஏமாத்துறீங்க பத்தியா?
145 ரூபாய்க்கு இவ்வளவு நீட்டு தருவாங்க. இவ்வளவு தான்பா.
அண்ணா பாட்டிலே 140 தான் போட்டிருக்கு, 5 ரூபா எக்ஸ்ட்ரா சொல்றேன், என்ன அர்த்தம் அது?
கவர்மெண்ட் ரேட் என்னவோ 140 தான். அந்த அட்டை போட்டி பிரிச்சு இப்படி எடுத்து கொடுக்கறதுக்கு 5 ரூபாய்.
அடடா,
என் அம்மா தாலி எடுத்து எடுத்து போய் வைக்கிறது. ஒரு நாளைக்கு 4 குவார்டர் சாப்பிட்றோம்பா. 4 5 20 ரூபாய் கிளாஸ் வாட்டர் வாங்கினா சைடிஸ் வாங்கணும். எவ்வளவு செலவுக்குது?
ஏன்னா 20 ரூபா மிச்சம் நினைக்கிறீங்க.
ஆமா,
வாழ்க்கையில குடிக்காம இருந்தா எவ்வளவு மிச்சம் பண்ணலாம் தெரியுமா?
எவ்வளவுப்பா?
அண்ணா ஒரு நாளைக்கு மட்டும் 560 ரூபாய் மிச்சம்ண்ணா.
60 ரூபா விடுங்க, 500 ரூபா வச்சுங்க.
500 ரூபாய், 15,000, 1.5 லட்சம்.
ஒரு மாசம் குடிச்சா 15,000 ஆகுது. ஒரு வருஷம் குடிச்சா 1.5 லட்சம் ஆகுது. 10 வருஷம் குடிச்சா 15 லட்சம் ரூபா அடிக்கிற நியாயம் அதெல்லாம்?
அப்புறம் நம்ம எங்க இருந்துனா இடம் வாங்கி வீடு கட்டுறது.
எங்க தான் வர்றீங்க நீங்களா?
ஆரணில இருந்து வந்துருக்குங்க.
ஏன் நேத்தா 6 நிலைந்து வரைக்கும் மனுஷனா பிறந்தா நன்றி விசுவாசம் இருக்கணுமா?
யாரும் இப்ப நன்றியோட இருக்கிறது இல்லைண்ணா.
தாய் நாட்டு மீது பத்து இருக்கணுமா? கவர்மெண்ட் நம்மளை நம்பி கடை வச்சுக்குது. நம்ம போய் சாப்பிடணும் கவர்மெண்ட்டுக்கு பணம் எப்படி போவோம்?
அடடா,
உங்களுக்கு ஒரு 1000 ரூபாய் ரேஷன் கார்டுல தராங்கன்னு சொல்லிட்டு போறேன். ரேஷன் கார்டு என் வீட்டுக்கு தாக்கல் கொடுக்கல, அது மட்டும் போய் கேக்குறீங்க.
என்ன நாட்டின் மீது இவ்வளவு பற்றா?
நான் இந்திய குடிமகன்.
பெருங்குடி மகன், அதனால்தான் இப்படி செய்யறீங்க.
எஸ் எஸ் எஸ். ஆமா.
2 நாளைக்கு முன்ன அண்ணி அச்சு அவ்வளோ.
யாராடியோ போறா
ஏ பூவரசா போறான்.
ஏன்னா 2 நாளைக்கு முன்ன அண்ணி அவ்வளோ அடி அடிச்சு வெளி தத்துறியே, நாயம் ஏதோ எங்கன்னா அடுக்குமா?
அண்ணி ஆச்சு வெளியே தெத்து தானே பார்த்தா. மறுபடியும் கடைக்கு போய் கட்டிக்கு சாப்பிட்டு வந்து ஒச்சம் பாரு, காவாயில போய் வீண்டா மாவுல இன்னும் பளிச்சு ஆச்சுக்கிறான்.
ஐயோ பாவம் அங்கேயே கிடக்குறாங்க.
நீங்க வேற அண்ணா, அண்ணி வச்சு காவால தள்ளிட்டாரு. அப்புறம் எனக்கு மனசே கேட்கல, நான் கஷ்டமாயிடுச்சு.
உனக்கு தானே
நான் தான் போயிட்டு அண்ணி தூக்கின்னு ஹாஸ்பிட்டலுக்கு போய் ஊசி போட்டு குளுக்கோஸ் போட்டு டானிக் வாங்கி மாத்திரை எல்லாம் வாங்கிட்டு வந்து
ஊசி போட்டு குளுக்கோஸ் போட்டு ஆலப்பிளா கல் எடுத்து தூக்கி போறதானே.
அதெல்லாம் வாங்கி கொடுத்து அண்ணி வீட்டில் வந்து ஆட்டோலேயே கூப்பிட்டு வந்தேண்ணா.
ஆம்பளைங்க ரோட்ல வண்டியில போய் வீட்டு கண்டா தூக்க மாட்டாரு இவரு. பொம்னாட்டிக்கு வீந்தா தான் முதல்ல போய் தூக்குவாரு.
பாத்து
ஏன்னா தப்பா நினைக்கிறேன். அவங்க யாரு? எங்க அண்ணி இல்ல. அண்ணி யாருக்கு சமம்? அம்மாவுக்கு சமம்.
ஆமா,
அம்மா யாருக்கு சமம்? தெய்வத்துக்கு சமம். அப்படிதான் தப்பா பேசக்கூடாது.
தெய்வம் யாருக்கு சமம்? மம்மிக்கு சமம். அப்படியே லைனா சொல்லிக்கிறப்பா. கம்முனுப்பா. நான் அடிக்கிறேன் அடிக்கிறேன் தான் சொல்றீங்க. அவ பண்ற சிலுமிச்ச தெரியுதா?
என்னென்ன செய்யறாங்க?
என்னங்க ராம்சாமி பொண்டாட்டிக்கு ஏறிக்குது, கோயில்சாமி பொண்டாட்டிக்கு ஏறிக்குது, முனியாண்டி பொண்டாட்டிக்கு ஏறிக்குது.
இப்படியே போனா அங்க ஒரு ஏரி இருக்குதுண்ணா.
அந்த ஏரி இல்லப்பா, கவர்மெண்ட்ல போட்ட 1000 ரூபாய் அக்கௌண்ட்ல ஏறிக்குதுங்க. என் பொண்டாட்டிக்கு ஏறல சாமியா.
அதுக்கு அவங்க என்ன செய்வாங்க?
கவர்மெண்ட்டுக்கே தெரிஞ்சுக்கிட்டு நான் குடும்பம் பண்ற லட்சணம்.
அடடா
குடும்ப தலைவி சரியில்லை 1000 ரூபாய் போராட்ட விட்டாங்க.
ரொம்ப போச்சேப்பா.
அண்ணா எனக்கு கூட ஏறலண்ணா.
அட கடவுளை, உனக்கு யார் இல்லையா?
இல்லண்ணா.
பாம்புள்ள பண்ணியா? அக்கௌண்ட் நம்பர் கொடுத்தியா? ஏய், அக்கௌண்ட் நம்பர் கொடுத்த எனக்கே ஏறல, உனக்கு எப்படி ஏறும்?
அண்ணா அது கிடையாதுண்ணா. அதே கவர்மெண்ட் தெரிஞ்சுட்டு இருக்குது, என் குடும்பம் கூட சரியில்லை.
நம்ம ரெண்டு பேரும் குடும்பம் அந்த மாதிரி இருக்கிறாங்க. விடு விடு சாமியா, ஒரு முக்கியமான விஷயம். நான் எட்டு போய் விறகு வித்துட்டு வரேன். என் முன்னாடி வந்து காட்டுல தேடி கிடக்க போறான். அதெல்லாம் எடுத்து வச்சேன் பாரு.
ஆமா.
அந்த பாறை மேலே உட்காந்து சொல்லு, விறகு வித்துட்டு வந்து கட்டி குடிச்சு நானே என் முன்னாடி வீட்டுக்கு போயிடலாம். வந்தா கொஞ்சம் சொல்றியா?
எத்தனை முறை உங்கோட்டு?
நீ கொஞ்சம் ஓவரா தான் போயிட்டுமோ?